இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு இந்த நாளில் வரவேற்கிறோம். இந்த நாள் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி பிலிப்பியர் எழுதின புத்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யும்படியாக வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. இந்த காலை பொழுதுல வீடுகளுக்குள் அடைந்திருக்கிற உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். எது முறுமுறுப்பு, எது தர்க்கிப்பு என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கடந்து வந்து சிவந்த சமுத்திரத்தை கடந்து வந்து வனாந்திரத்தின் வழியாய் நடந்த பொழுது தேவனே அவர்களை போஷிக்கும்படியாக, தேவனே அவர்களுக்கு உணவு கொடுக்கும்படியாக வானத்தின் உணவாகிய மன்னாவை அவர்களுக்கு கொடுத்தார். அது தொடக்கத்தில் அவர்களுக்கு தேனை போல் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்களின் தொடக்கத்துல வீடுகளுக்குள்ள இருந்தது உங்களுக்கு சில வேளை சமாதானமாக மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். நாட்கள் போக போக ஒரே விதமான பயணம், ஒரே விதமான உணவு அவர்களை முறுமுறுப்புக்குள்ள கொண்டு போய் மோசேயோடு தர்க்கிக்க பண்ணினது போல இன்றைக்கு நம்முடைய வீடுகள்ல ஒரே விதமான உணவு, ஒரே விதமான மனிதர்கள், ஒரே விதமான சூழ்நிலை நம்மை முறுமுறுப்புக்கும் தர்க்கிப்புக்கும் உள்ளாக்கி இருக்குமாக இருந்தால் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அன்பானவர்களே, தேவன் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் இந்த முறுமுறுப்புல இருந்து வெளியே வர வேண்டும். வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நீங்க கணவனாய் இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் பிள்ளைகளாய் இருந்தாலும் அது தேவனுடைய பார்வையில பொல்லாப்பா இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முறுமுறுப்புக்கு பதிலாக தேவனுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளும்படியால் உங்கள் உள்ளத்துக்கு இடம் கொடுங்கள், உங்கள் சிந்தைக்கு இடம் கொடுங்கள். தேவன் இந்த நாள்ல உங்களுக்குள்ள நல் ஆலோசனைகளை உருவாக்குவார். இந்த நாளை முறுமுறுப்பில்லாமல் கடக்கும்படியாக நீங்கள் எதை செய்யலாம் என்கிற ஆலோசனையை தேவன் இந்த காலை பொழுதுல உங்களுக்குள்ள வைப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, இந்த நாள்ல முறுமுறுப்புக்கு பதிலாக உம்மை புகழ்ந்து பாடவும், ஆண்டவரே முறுமுறுப்பு யாரோடு உண்டாகி இருக்கிறதோ, வாக்குவாதம் யாரோடு உண்டாயிருக்கிறதோ அவர்களோடு சமாதான சிந்தையாய் பேசவும் தேவரே இந்த நாளில் உதவி செய்வீராக. இந்த நாளில் உதவி செய்வீராக. கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலும் முறுமுறுப்பும் வாக்குவாதமும் நீங்கி போகட்டும். இந்த நாளில் சமாதான சிந்தை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.